உன்னை என்னை பிரித்து வைத்திருக்கிறார். எங்கிருந்து பிரித்து வச்சிருக்கிறாரு? தாயின் கருவில இருந்து. ரெண்டாவது வேற எங்க நீ நானும் பிரியணும்? Very good, very good. பேர் என்ன மக்களே? சிவரஞ்சினி. நம்ம டீம் தானே இது? Very good, very good, very good, super, super. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பார்த்த பிள்ளைங்க. ஆமா, தேவனுடைய பிள்ளைகளை இந்த தரிசனம் உங்களுக்குள்ளாக வருகின்ற வண்ணம் ஆண்டவர் உள்ள என்னை பிரித்தெடுத்தார். என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் என்றார். ஆமென். இதுவரைக்கும் எதை பிடிச்சிக்கிட்டு இருந்தோம்? ஆ? குடும்பத்தை பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். நமக்கு எது ஆசையோ அதை பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக. அப்போ நீயும் நானும் மனுஷரை பிடிப்பதற்காகவே அவர் உன்னையும் என்னையும் பிரித்தெடுத்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் வாசிக்கின்ற வழியிலே, யார் தேவனுடைய நாமத்தாலே அழைக்கப்பட்டார்களோ அழைக்கப்பட்டவர்களை அந்த தீர்மானத்தின்படியாக பிரித்து வைத்திருக்கிறார். என்ன செஞ்சிருக்கார் அவங்கள? பிரி. இன்னைக்கு நீங்க இத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னா தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கின்றார். ஆமென். எதுக்காக? அவருடைய தரிசனம் நிறைவேறும்படியாக. என்ன நிறைவேறணும்? ஆனா இன்னைக்கு ஜனங்க எதுக்கு பின்னால ஓடுறாங்க? பணம். எதுக்கு பின்னால? இன்னைக்கு ஊழியக்காரங்க ஆசீர்வாதமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? பணத்துக்கு பின்னால ஓடல, ஆத்துமாக்களுக்கு பின்னால ஓடுறாங்க. ஆத்துமாக்களுக்கு பின்னால ராஜு ஐயாவை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயோ ஏழுலயோ எட்டுலயோ என்னமோ நினைக்கிறேன், ராத்திரி ஒன்றரை மணிக்கு பன்னெண்டரை மணிக்கு கார் எடுத்துன்னு விறுவிறுன்னு போகிறோம். நான், ஜெயராஜ், சைமனு, ராமச்சந்திரன் ஃபுல் வேகமாக ஓட்டின்னு போகிறேன். ராத்திரி ஏழு ஏழு எட்டு பேர். பிரேக் அடிக்கிறேன், பிரேக் ஃபெயிலியர். வண்டி பார்த்தா நூறுக்கு மேலே ஓடுது. சோத்திரம் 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 சோத்திரம்னு இவங்களாம் ஒன்றுமே தெரியல. அவன் சைமன் தான் முன்னால் இருக்கிறான். என்னய்யா என்னய்யா? ஒன்றும் இல்லையா ஒன்றும் இல்லையான்னு அப்படியே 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 போட்டு அவங்க வீட்டுங்க கொண்டம் கிட்ட வர நேரத்தில் ஒரு மரத்தை டொக்குன்னு இடிச்சு வண்டி நிற்க வச்சிட்டேன். அந்த ராத்திரில அவர் ஒரு மாருதி வேன் வச்சிருந்தார். அவர் ஒரு ஞாபகம் இருக்குதா? இப்பதான் ஞாபகம் வருது இல்ல? ஆமா, பாத்தீங்களா? உடனே கொடுத்துட்டாரு. முன்ன பின்ன என்ன தெரியல. ஆனா இன்னைக்கு அவர் வீட்டுல போய் நாங்க ராத்திரி தங்கணும். இவங்கெல்லாம் வெளியில படுத்துக்கிட்டாங்க. பெரிய வீடு. நான் உள்ள போய் ஜாலியா பெரிய டிவி அப்பவே இருந்துச்சு. ம், உள்ள போய் படுத்துக்கிட்டேன். ஆனா இன்னைக்கு அவங்க பையன் லாயருக்கு படிக்கிறான்.
காரணம் என்ன? தரிசனம். நீ உனக்குள்ளாக ஒரு தரிசனம் வேணும். நீ தரிசனம் உள்ளவளாக மாறுகின்றவள உன் குடும்பம் ஆண்டவர் உயர்த்துவாரு. நீ பணத்துக்கு பின்னால போனா பணம் உன்னை பின்னால தேடி வரும். நீ எங்கெங்கெல்லாம் ஊழியக்கார கூட்டம் நடக்குதோ, அவன் டிராவல் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டாலும் சரி, ஆண்டவர் எனக்கு கொடுத்துருக்காரு. நீங்க போய் உட்கார்ந்து அந்த வசனத்தை கேட்டு அந்த சத்தியத்தை நீங்க உள்ளே வாங்கி மற்றவங்களுக்கு சத்தியத்தை கொடுக்கின்ற வழியில கர்த்தர் உங்களை உயர்த்த ஆரம்பிப்பார். ஆமென். எதுக்கு உங்களை அமைச்சிருக்காரு? மனுஷரை பிடிக்கும்படியாக. யாரை பிடிக்கும்படியாக? என்ன அம்சார் பெங்களூர்ல இருந்துட்டு யார உங்களை பிடிக்கும்படியாக. நீ ஊழியம் செஞ்சா கர்த்தர் உன் பிள்ளைங்களுடைய இருதயத்தை உடைப்பார். ஏ உன்னை பெத்து வளர்த்து உயர்த்தி இவ்வளவு நல்லா வச்சிருக்காரு, அந்த ஆள் கொடுக்க வேண்டிய செய் செய் சொல்லுவார். ஏன்? அவர் இன்னும் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கார். நீங்க சாவுற வரைக்கும் அதான் தரிசனம் உங்களுக்கு. கடைசி மூச்சு போற வரைக்கும் என்ன செய்யணும்? பேசிக்கிட்டே இருக்கணும். என்னன்னு? ஆமா, இயேசு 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 இயேசு. அதுதான் உங்களுக்குள்ளாக ஒரு பெரிய ஒரு தரிசனமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு வேதத்துல ஒரு சிலருக்கு தரிசனம் இருந்தது. நோவா. நோவா கர்த்தர் என்ன சொன்னாரு? நீ போய் ஒரு பேழையை கட்டுன்னு சொன்னார். என்ன சொன்னாரு? ஆதியாகமத்துல வாசிக்கிறோம். அப்போ நோவாவுக்கு நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம் வாசிக்கின்ற வழியில தேவன் என்ன செய்தாரா? நோவாவுக்கு தரிசனம் கொடுத்து ஒரு பேழையை கட்டு என்று சொல்லி அந்த வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தான். என்ன செஞ்சான் அவன்? கீழ்ப்படிந்தான். அப்போ தேவனுடைய பிள்ளையே உங்களுக்கும் எனக்கு என்ன பண்ணிருக்காரு? கட்டும்படியாக. என்ன கட்டும்படியாக? ஒரு பேழையை. எதை? ஆமா, அந்த பேழையில அவனும் அவன் குடும்பமும் இருந்தது. அப்ப அதுபோல நீங்க முதல்ல எதை கட்டணும்? உங்களுடைய வீட்டை கட்டணும். எதை கட்டணும்? உங்களுடைய வீட்டை எப்படி கட்டணும்? ஆண்டவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து கட்டணும். நான் சொல்றது பில்டிங் மேல பில்டிங் கட்டுறது இல்லை, உங்க குடும்பத்தை ஆண்டவருக்குள்ளாக நடத்தணும். அதான் தரிசனம். உங்க மனைவி புருஷனையும், புருஷன் மனைவியும், பிள்ளைகளுக்கும். ராத்திரில பிள்ளைங்க படுத்த உடனே நீங்க என்ன செய்யணும்? தலை மேல கை வச்சு சிலுவை போட்டு தூங்க வைக்கணும். அது மாதிரி யாராவது செய்றீங்களா? Very good, very good, very good. அது மாதிரி இப்போ புருஷன் வேலைக்கு போறாருன்னா இந்த வண்டி மேலே கை வைக்கணும், அந்த துணிங்க மேலே கை வச்சு ஜெபம் பண்ணணும், அந்த வியாபார பொருள் மேலே கை வைக்கணும். எப்போ இதெல்லாம் ஆசீர்வாதம் தந்து அந்த வர பணத்துல நான் உனக்கு ஊழியம் செய்யணும். அவ்வளவுதான். உங்க எதை கட்டணும்? ஊழியத்தை கட்டணும். நீங்க ஊழியத்தை கட்டினீங்கன்னா கர்த்தருடைய வாழ்க்கையை கட்டுவார்.